Welcome to my சேனலுங்க. இன்னைக்கு சமையல் வீடியோ இல்லைங்க. இன்னைக்கு நான் காலையில் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அதாவது எங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்க வரதர் கோயில் போயிருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியணும்னா அத்திவரதர் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே என்ட்ரன்ஸ் நீங்கள் நுழையிற போதே பார்த்தீங்கன்னா மகிழ மரம் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா தரை ஃபுல்லாகவே பூ தாங்க இருக்கும். இந்த மகிழம் பூ அவ்வளோ வாசனை தரக்கூடிய பூங்க. இதோட பயாலஜிக்கல் நேம் வந்து மிமுசோ எலிகி. இதை வந்து இந்த மகிழ மரத்தையே வந்து ஞான மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூ வந்து அவ்வளோ வாசனையா இருக்கக்கூடிய பூ. இந்த பூ பூக்கிற பொழுதும் வாசனையா இருக்கக்கூடியது. அதே போல இந்த பூ காஞ்சிடுச்சுனாலும் அவ்வளோ வாசனையா இருக்கும். சின்ன பொழுதுல எங்க அம்மா எங்களுக்கு இந்த பூவை திருக்கழுக்குன்றத்துலேருந்து வாங்கிட்டு வந்து எங்கள் தலையில வச்சு விடுவாங்க. இப்போ அதே வேலையை எங்கள் சார் செய்கிறாரு. நாங்கள் கோயிலுக்கு போய் எனக்கு வேணுங்கிற பொழுது நான் போவேன், எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பறித்து கோத்து வச்சுப்போங்க இந்த பூவை. இந்த பூவோட வாசம் அப்படியே ஆளை மயக்கக்கூடிய அளவு வாசம் அப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம டிப்ரெஷன்லலாம் இருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பூவை எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சோன்னா நம்மளுடைய டிப்ரெஷன் எல்லாமே இறங்கிடும். அதுக்கு காரணம் இந்த பூவோடைய வாசம்தான். இப்போ இந்த பூவை வந்து திருவண்ணாமலையில ஸ்தல விருட்சமாவே வச்சிருக்காங்க. இந்த மரத்தை, மகிழம்பூ மரத்தை ஸ்தல விருட்சமாவே வச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கே எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு பாருங்க. இப்போ இந்த பூவை நம்ம எப்படி கோத்து வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம உங்களுக்கு சிம்பிளா இது எப்படி கோக்குறதுன்னு தான் நான் சொல்லவே போறேன். எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த பூவோட அழகே அவ்வளோ அழகு. இது நம்ம வந்து கட்ட முடியாது, இந்த பூவை கோக்க தான் முடியுமே. இப்போ நான் இந்த பூவை ஒரு ஊசி நூலில் தான் கோக்க போகிறேங்க. நான் சின்னதாக மெலிசாக ஊசியை எடுத்துட்டு நூலை கோத்துட்டு நம்ம இந்த பூவை இப்படி தலைகீழாக தான் கோக்க முடியும். அதை பார்க்கறதுக்கு கோக்கிற போதே கோபுரம் கோபுரமாக நம்ம கோத்துக்கிறோம். கோத்துட்டு நம்ம இப்படி கோத்துட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது பார்க்கறதுக்கு எப்படி கயிறு மாதிரி இருக்குது பாருங்கள். நூல் தெரியாமல் பூ மட்டும் தெரியிற போது கயிறு மாதிரி இருக்கும். ஃபுல் பூவையும் நம்ம கோத்துட்டு பார்க்குற பொழுது அப்படியே பாம்பு மாதிரியே இருக்கு பாருங்க. பாம்போடைய மேல் தோல் எப்படி இருக்குமோ அது போலயே இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. நான் பாதி பூ தான் கோத்தேன், இன்னும் பாதி பூ இருக்கு, கோக்கலை வச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த பூ கிடைக்கிற பொழுது வச்சுக்கோங்க, அவ்வளோ வாசனையா இருக்கும். அப்படி உங்களுக்கு வேணும்னா உங்ககிட்ட இருக்கிற பூக்காரம்மா, தெரிஞ்சவங்க கிட்ட இருக்கிற பூக்காரம்மா கிட்ட சொன்னீங்கனாலே போதும், அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த பூ எங்க இருக்கு ஏதுன்னு. அவங்க உங்களுக்கு அழகா எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இது விலை வேற அவ்வளோ உயர்ந்ததுங்க. இந்த பூவோட விலை எப்படியும் வந்து அறுபது ரூபாய் இல்லை ஐம்பது ரூபாய் கிட்ட சொல்லுவாங்க இத்தனூண்டு பூவே. அதனால கிடைக்கிற பொழுது நம்ம இதெல்லாம் அனுபவிச்சுக்கணுங்க. நீங்க உங்க பூக்கார